Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சண்டே vlog friends. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. சமைக்கிறோம்னு இல்லை, என்ன சமைச்சிருக்கோம். ஏதோ பாதியில ப்ராசஸ்லாம் பாதியில போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிக்கன் தான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நான் சாதம்லாம் வடிச்சு வச்சுட்டு சிக்கனு கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் உரிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இவர் போனதே மணி 8:30 மணிக்கு போனாரா, இவர் வர்றதுக்கு மணி 1 ஹவர் ஆயிடுச்சு. மணி 9:30 ஆயிடுச்சுங்களா. இன்னும் இவர் இவ்வளோ நேரம் வரவே இல்லையே சொல்லிட்டு நானும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கேன். நல்ல வேளை ஆனா வெங்காயம் தக்காளி மட்டும் அரியலை ஃப்ரெண்ட்ஸ். சரி அவர் வந்ததுக்கு அப்புறம் அரிஞ்சிக்கலான்னு. என் வாங்கிட்டு வந்த என்ன வாங்கிட்டு வந்தாருன்னு பார்த்தாக்கா மீனும் கறியும் வாங்கிட்டு வந்துட்டாரு. என்ன நீங்க கறி மட்டும் தானே வாங்கிட்டு வரேன்ட்டு போனீங்க, கடைசியில மீனும் வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு. மீனை குழம்பு வச்சுட்டு கறியை வந்து கிரேவி வச்சு, மீனும் குழம்பு வச்சிடணுமா, சிக்கனையும் வந்து கிரேவி வச்சிடணுமா. எனக்கு செம்மையான சரியான டென்ஷன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இருக்கவே லேட் ஆயிடுச்சு. சரி நாங்க காலையிலேயே சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வர சொன்னோம். மணி காலையிலேயே வந்து மணி 9 ஆயிடுச்சு இவர் வர்றதுங்காட்டியும். சரி பசங்களும் வேற சாப்பிடணுங்களா, எனக்கா செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. சரி ஏதாவது செஞ்சு வைப்போம்னு சொல்லிட்டு அப்புறமா கிடுகிடுன்னு ஃபாஸ்டா வந்து குழம்புலாம் ரெடி பண்ணி மீன் குழம்பு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா பக்கத்துல மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப நான் வந்து கிரேவிக்காக, சிக்கன் கிரேவிக்காக வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலயும் ஒரு கொடுமை இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, சிலிண்டர் காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வந்து கொதிச்சிடுச்சு, மீன் வந்து போடணும். கறி வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து எல்லாமே வதக்கி விட்டுட்டு கறி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுல வந்து மசாலாலாம் சேர்த்து தண்ணி ஊத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான், சிலிண்டர் காலி ஆயிடுச்சு சுத்தமா. சிலிண்டர் காலி, என்னடா இருக்கவே டைம் ஆயிடுச்சு, இப்ப சிலிண்டர் வேற காலி ஆயிடுச்சா, எப்ப வந்து சமைச்சு எப்ப சாப்பிடுறதுன்னு இது வேற இன்னும் பயங்கரமா வேற எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எதனா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருந்தா அப்ப அந்த குழம்பு ரெடியான டைமுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றது, மழை வேற பெஞ்சுதுங்களா, அடுப்பு வேற கொஞ்சம் ஈரமா இருந்தது. அதை ஊதி ஊதி பத்த வச்சு அடுப்புல சமைக்கிறதுங்காட்டி இன்னைக்கு ஒரு வழி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ சிலிண்டரை வந்து கவுத்தி போட்டு அப்படி இப்படி வச்சு மீனை மட்டும் போட்டு வேக வச்சு வச்சாச்சு. கிரேவி வந்து வேகிற மாதிரி தெரியல. அப்புறம் என்ன பண்றது, அடுப்பு பத்த வச்சு ஊதி அதை வந்து நாங்க சமைக்கிறதுக்காட்டி இன்னைக்கு படாத பாடு பட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சண்டே வந்து ரொம்ப கொடுமையான சண்டேவா போயிடுச்சு எங்களுக்கு. இவரு வேற அந்த நேரத்துல நான் வேற கோவமா இருக்கிறேன்னு கேமரா கொண்டு வந்து என் மூஞ்சில வைக்கிறதும் அங்க வைக்கிறதும் இங்க வைக்கிறதும் இதே வேலையா பண்ணிட்டு இருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிலிண்டர் ஆன டென்ஷன்லயே எந்த வீடியோவும் ஒழுங்கா எடுக்க முடியல. இவ்வளோ இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டில் சண்டே விளாக் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.